பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்களின் புகைப்படங்களை காஷ்மீர் காவல்துறை பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகளாக ஒட்டியுள்ளது. கடந்த மாதம் நடந்த இந்த தாக்குதலில் இருபத்தாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். குற்றவாளிகள் குறித்த தகவல் கிடைக்காத நிலையில் பொதுமக்களிடம் இருந்து தகவல்கள் பெற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேசிய புலனாய்வு அமைப்பும் புகைப்படங்களை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் நீடிக்கும் நிலவரம் உள்ளிட்டவை தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான், விமானப்படை, ராணுவம், கடற்படை ஆகியவற்றின் தளபதிகள், பாதுகாப்புத்துறை செயலாளர் உள்ளிட்டோருடன் எல்லையில் நிலவும் அமைதி மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து அவர் உயர்மட்ட ஆலோசனை நடத்தினார். பாகிஸ்தானின் அத்துமீறலுக்கு இந்தியா அளித்த பதிலடிக்கு பிறகு போரில் உடன்பாடு ஏற்பட்டுள்ள சூழலில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் குறைவதை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மீண்டும் திறக்கப்பட்டன. மே ஒன்பதாம் தேதி முதல் அங்குள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களும் மூடப்பட்டிருந்த நிலையில் எல்லைப் பகுதிகளில் உள்ள கல்வி நிறுவனங்கள் மீண்டும் தொடங்குவது தாமதமாகலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் எல்லை தாக்குதலில் மீதமுள்ள வெடிபொருட்களை அப்புறப்படுத்தும் வரை எல்லைப் பகுதிகளில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.